மன்னாரில் முன்னெடுப்பதற்கு உத்தேசிக்கப்பட்டுள்ள காற்றாலை மின் உற்பத்தி நிலையத்துக்கு எதிரான போராட்டம் பாரிய மக்கள் போராட்டமாக மாறும் என்று வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மக்களின் உயிரை காவு கொள்ளக்கூடிய இந்த மின் திட்டத்துக்கு எதிராக போராட்டத்தில் தியாகங்களை செய்வதற்கு கூட மக்கள் தயாராகவே உள்ளனர் என்றும் ஸ்ரீலங்கா நாடாளுமன்றில் சுட்டிக்காட்டியுள்ளார்.
மன்னார் நகரத்திலே பல விடயங்களை நாங்கள் ஜனாதிபதியிடம் எடுத்துச் சொன்னாலும் கூட அதை அவர்கள் கருத்தில் கொள்ளாது அதை நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்பதை இலகுவாக சொல்லிவிட்டார். ஆனால் போராட்டம் தொடருகிறது, தொடரும். ஆனால் அது இன்னும் வலுவடையும், மக்கள் வெள்ளமாக மாறும். மக்கள் தங்களுடைய அந்த உயிரை காவு கொள்ளுகின்ற இந்த உற்பத்தி, இந்த மின்சார உற்பத்தி என்பது நாங்கள் இறந்தாலும் பரவாயில்லை, அடுத்த சந்ததி நல்ல முறையிலே காப்பாற்றப்பட வேண்டும் என்ற ரீதியிலே அகிம்சை வழியிலே போராடிய மக்கள் இந்த போராட்டம் பொய்க்கப்படக்கூடாது என்பதற்காக பல தியாகங்களை செய்ய தயாராக இருக்கிறார்கள் என்பதை இந்த உயரிய சபையிலே நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே ஜனாதிபதி அவர்கள் மக்களை நேசிப்பதாக இருந்தார் ஒரு பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு மக்களை அழித்துத்தான் அந்த பொருளாதார மேம்பாடு செய்ய வேண்டுமாக இருந்தால் அதை நாங்கள் ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை நான் இங்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.